தமிழக துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஓசூர் மாநகர திமுக சார்பில் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா தலைமையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முன்னதாக இரத்த தானம் வழங்க வந்த பொதுமக்களுக்கு பிரெட், பால், ஜூஸ் உள்ளிட்டவை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு இரத்த தான முகாம் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமிற்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், அவைத்தலைவர் யுவராஜ், பொருளாளர் சுகுமாரன், வேப்பனஹள்ளி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், துணை மேயர் ஆனந்தையா, இளைஞரணி மாநில துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன், மாநில பொதுக்குழு எல்லோரமணி, மாமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் மாதேஸ்வரன், சென்னீரப்பா, பகுதி செயலாளர் வெங்கடேஷ், ராமு, ராஜா, மாநகர துணை செயலாளர் கே ரவிக்குமார், இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் சக்திவேல், ஆதி திராவிடர் நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் முனிராஜ் குரு, சமூக சேவகர்கள் ஜி எட்வின் ராஜா, மாநகர அமைப்பாளர் முருகன், இளைஞரணி ஓசூர் மாநகர அமைப்பாளர் கலைச்செழியன், துணை அமைப்பாளர்கள் சீனிவாஸ், பேட்டரி பைன்ஸ், சிறுபான்மையினர் அணி மாவட்ட அமைப்பாளர் இக்ரம் அகமத், தொமுச மாவட்ட அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், ஓசூர் மாநகர தெற்கு பகுதி வர்த்தகணி அமைப்பாளர் ஆஞ்சப்பா, ஓசூர் மாநகராட்சி மேற்கு பகுதி மாணவர் அணி அமைப்பாளர் அருண், மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர் முன்ரத்னா, மாநகர அமைப்பாளர் சுனந்தா, மாநகர தொண்டரணி அமைப்பாளர் சாந்தி கண்ணப்பன் மற்றும் நான்காவது வார்டு அவைத்தலைவர் டி கருணாநிதி, வடிவேல், சக்திவேல், ஐந்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ரகு ராஜா, மாவட்ட பிரதிநிதி தினேஷ்குமார், மத்திகிரி உஷேன், முன்னாள் கவுன்சிலர் ரேவதி ஸ்ரீதர் உள்ளிட்ட பொதுமக்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாபெரும் இரத்த தானம் வழங்கினார்கள். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, மாநகர, பேரூர் திமுக கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.